கீழே கிட்ட கீழே
வணக்கம் தோழர்களே, ஆட்டோ மீனவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
போடுங்க, ஆட்டோல போடுங்க. ஐயோ,
இது சோறு தான்.
இப்போ நம்ம பெயிட் பீஸ் பண்ண போகிறோம். பெயிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கவலை மீன்.
பாறையில இருந்தா புடிங்க புடிங்க இருக்கா?
அப்படியா?
நத்தை
கவலை மீன்
உள்ள இருக்குமா?
யாரதான்
அப்படியே அந்த சதையை வரைக்கும்
சதை இருக்கும் அதில்,
காட்டு பார்ப்போம்.
அப்படியே எடுத்து
அதுக்கு மூடி இல்லையே. மூடி இருந்தா தானே சதை இருக்கும்.
பரெல்லாம் எடுத்துட்டு
அது
மூடி இருக்காது.
அந்த சதை வரைக்கும் அழகாக கட் பண்ணி எல்லாத்தையும்
மூடி இருக்குல்ல, உள்ள போயிடுச்சு. அதான் அந்த பாறையில தான் புடிங்கி புடிங்கி எடுத்தா. இதுல இருக்க மாதிரி ஆ
ஒரு கிளாஸில் ஒரு இதில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான்.
ஓவா, அது அப்படிதான்ப்பா இருக்கும் அது.
அது உள்ள இருக்க, உள்ள போய் உள்ள ஆமா, அந்த அதுல
எடுத்து வச்சு, ஏன்னா பாறை மேலே போனதுனால அடிக்கடி நம்ம இது பண்ணணும், இங்கேயே கட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். கட் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இந்த ஈரப்பதம் கொஞ்சம் காஞ்சிச்சின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நான் எடுத்து எல்லாம் உள்ள தானே இருக்குது. சரிப்பா, வீடியோ எடுத்துட்டு இல்லையா? ஆமா.
நீங்கள் போடுங்க, அடே போடுங்க, சாப்பாடு போடுங்க.
சாப்பாடு போடுங்க, சாப்பாடு ராஜா என்ன
நத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த நத்தை பூரா பார்த்தா அதில் எதுவும் உயிர் இல்லை. அதான் காட்டாங்க தூக்கி போட சொல்லிட்டேன்.
உள்ள உட்காந்து நான்
சரி, நம்ம அதை கவலை மீன் அந்த சதை எடுத்து வைக்கிறோம் பாருங்கள், அதுதான் போட போகிறோம்.
அதுதான் அங்கே அங்கே எடுத்துன்னு விளையாடி
இங்க இங்க போறீங்களா, அங்க போறீங்களா?
இங்கே தான் இருக்கும்.
இங்கயா?
எங்கள் அம்மாவும் எங்கள்
இல்ல.
மேலே பாறை மேலே உட்காந்து எல்லா இடமும் தெரியும்.
மனைவியும் தான் நிற்கிறாங்க பின்னாடி. ஐயோ பையன் இப்போ ஒரு மீன் பிடிப்பார் பாருங்க. ரொம்ப பெரிய மீனாக எதிர்பார்க்காதீங்க, சின்ன மீன் தான்.
ரொம்ப ரொம்ப பெருசாகுது.
அது குரலி குரலி மீன். அது மாட்டின ஃபுல்லாகவே அன்றைக்கி அப்படி தான் மாட்டிச்சு. சின்ன சின்ன குரலி மீன் தான். உங்கள் ஊரில் இது மீன் பேர் என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும்.
ம் போடு.
கடல் பாருங்கள் எப்படி ஆறு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக லோ டைலு, ஃபுல்லாக இறங்கிடுச்சு தண்ணி. இரநூறு ஆ அது பாருங்கள்,
அதுவா என்ன மீன்?
எல்லாம் அந்த குரலி மீன் தான்,
வெலை மீன்.
சின்ன சின்ன மீன். தண்ணி பாருங்கள் எப்படி இறங்கி போயிருக்கு பாருங்கள், ஃபுல்லாக லோ டைலு.
என்ன மீன்? பிடிச்சானுந்த
நம்ம பிங்கி நிற்கிறார் பாருங்கள்,
வா, இங்கெல்லாம் கரை வா. இங்கேருந்து போட்டால் தான் கொஞ்சம் ஆகும்.
அது ரெண்டு பார்த்து நிற்கிறாரு.
நீ வேணா இங்கேருந்து போடு, நான் அங்கேருந்து போடுறேன்.
அவன் கடை இறக்கு ஒருத்தர் ரெண்டு மாற்றி மாற்றி போடுறேன். வா அப்பா தரேன்.
இதை நம்ம ஐஸ் பாக்ஸு இறா போடுறதுக்காக
எப்படி ஓகே, தூக்கிட்டு வேணாம் பையன் கல்ல மாட்டேங்குதே.
ஏற்கனவே அந்த வீடியோ வந்து அது ஒரு பழைய வீடியோ அது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சரி அதே போட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அது கூட கொஞ்சம் சேர்த்து போடுறேன்.
தர அடிக்க வேண்டியதானே, பொறுமையா திறமையா எடுக்கணும்.
நல்லா பெரிய மீன் தான் மாட்டிச்சு. ஆனால் மாட்டி பாறையில் எடுத்து போய் வச்சிச்சு. லாஸ்ட்டில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஒரு அறுபது மீட்ரு எழுபது மீட்ரு லைனு கட் ஆயிடுச்சு.
கவலை மீன் எடு, பார்த்துக்கலாம் விடு, எவ்வளோ போய் பார்த்துக்கலாம் விடு.
வேஸ்ட்டாக கட் ஆயிடுச்சு. கட் பண்ணி தான் விட்டோம், எடுக்க முடியல. அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் பாய் ஒருத்தர் மீன் பிடிச்சிருந்தார்.
ஏய், அந்த முள்ளு இருக்கா? இது அந்த அதான் மோட்டர்லாம் இடிக்கக்கூடாது கல்லுங்க.
அவரும் அதே மாதிரி கவலை மீன் தான் பெயிட்டாக போய் யூஸ் பண்ணியிருந்தார்.
மோட்டரெல்லாம் கல்லை எப்பவும் இடிக்கக்கூடாது. போச்சுன்னா வேஸ்ட் வேஸ்ட்டாக போகும். அதை அப்படியே விடு.
அவர் ஒரு நாள் ஒரு முந்நூறு கிராமில் ஒரு குரலி மீன் ஒன்று பிடிப்பார்.
நல்லா ஆச்சு, டப்பு டப்புன்னு ஆச்சு.
அதுதான்டா விடக்கூடாதுடா. நூற்று தர தர இழுக்கணும்டா.
ஓய் வருதா?
லோட்டை என்னால் போய் கல்லுகளை கல்லுகளை சுருக்கிட்டு போய் கீழே தான் இறங்கி இறப்பார். சார் நம்மளுக்கு தான் மீன் மாட்டல, பக்கத்தில் ஒருத்தருக்கு மீன் வச்சார், அதையாச்சும் காட்டலாம். இன்னொரு பாய் வராரு, அவரும் அதே மாதிரி போயிட்டு தான் பார்க்க சிறுசாக இருந்தாலும் முந்நூறு கிராம் இருக்கும். முந்நூறு கிராமுக்கு மேலே தான் இருக்கும், கம்மியாக இருக்காது. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் கூட இருக்குது, அதை கூட பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆட்டோ meenavan சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் கூட பாருங்கள், அதே மாதிரி சின்னது தான். ஓகேவா? மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிங்க, அப்போ தான் நாங்கள் போடுறது நீங்கள் பார்க்கலாம்.
நல்லா வீடியோ போடணுன்றதுக்காக தான் அடிக்கடி சின்ன வீடியோலாம் போடாமல் இருப்பேன். இனிமேல் வர்றதுல நல்ல வீடியோவாக போடுறேன்.
ஆ
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி.
வணக்கம், நன்றி.